குழம்பு நல்லா சுண்டி தலை தலைன்னு வந்துடுச்சு. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பண்ண போகிறோம், வத்த குழம்பு மாதிரி இருக்கிறதுக்கு. அதுதான் இப்போ நான் சாதத்துக்கு போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸுக்கு வைக்க போகிறேன். வத்த குழம்பு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நம்ம வத்த குழம்பு வைக்க முடியாத நாட்களில் இந்த மாதிரி நல்லா பூண்டு போட்டு வச்சோம்னா லாஸ்ட்டாக
எப்படி வைக்கிறதுன்னு சட்டு சட்டுன்னு பார்த்துடலாமா?
தக்காளி அதிகமாக, புளி கொஞ்சமாக, காரக்குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாமா? வெந்தயமும் கடுகும் நல்லா வெடித்த உடனே கருவேப்பிலையும் பூண்டும் போட்டு செவந்துடுச்சு. இப்போ நம்ம அழகாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். கத்திரிக்காவை நம்ம ஏற்கனவே கழுவிட்டோம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் உப்பு போட்ட தண்ணியில் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி தண்ணி இல்லாமல் வச்சு எடுத்துப்போம். இதை வந்து வெங்காயம் வதங்கினோடனே சேர்த்து வதக்கிடலாம். இந்த மாதிரி கழுவுனா காய்கறிகளில் இருக்கிற நச்சுக்கள் போகும். வெங்காயம் முக்கால் வாசி வதங்கின பிறகு நம்ம தக்காளியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டு வதக்கலாம். அலசி வச்சாச்சு. இதை நம்ம போட்டுடலாமா? நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தோன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காவை சேர்த்துருவோம். ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இதையும் நல்லா கிளறி விட்டுருவோம். ஆமாம், நம்ம கேமராவை பிடிச்சிட்டு கையில் பண்ணிவிட்டு ஒத்த கையில் வதக்கிறதுனால அப்படி தான் ஆடும். எப்பயுமே நம்ம ஒன்று சமைக்கலாம்னு நினச்சி காலையில் எழுந்திரிப்போம். அப்புறமா வந்து அதை காய்கறி பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு என்ன காய் இருக்குன்னு பார்த்தோம்னா அப்புறம் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிடும். நான் இன்றைக்கி குடமிளகா ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம்னு நினச்சேன். அப்புறம் எடுத்து பார்த்துட்டு அப்புறம் சரி நம்ம குடமிளகா போட்டு நைட்டு எதனா சப்பாத்திக்கு கிரேவி வச்சிடலாம். நல்லா போகி பொங்கல், மாட்டு பொங்கல், அமாவாசைன்னு ஒரே சாம்பாராக சாப்பிட்டுட்டோம். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் காரக்குழம்பு வச்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி காரக்குழம்பு.
நான் நினச்சது நடக்கலை. ஆனால் மறுபடியும் நான் நினச்சது தான் என்னோட மாற்றங்கள், வேறு எண்ணம் தோணிடுச்சு. மனுஷனோட மனசு ஒரு நிலையில் இருக்காதான். ஒரு 9 நிமிஷத்துக்கு அப்புறம் மனுஷனோட மனநிலை மாறுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராச்சும்? அதுதான். இது நல்லா வதங்கிட்டு இருந்தோடனே நம்ம புளி கரைசலை கரைச்சி மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு சேர்த்து கொதிக்க வச்சிடலாமா? நல்லா வதங்க. புளி வந்து அதிகமாக சேர்க்கலை, கொஞ்சோண்டு தான். ரொம்ப நேரமாக ஊறதுனால நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம முன்னாடியே ஊற வச்சுட்டோம் அப்படி சொன்னாக்கா நல்லா கரைஞ்சி வரும். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி இதில் நம்ம மிளகாத்தூளை போட்டுட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி மசாலா வாசனை போனோடனே புளி தண்ணியை ஊற்றலாம். கிளறிக்கிட்டே இருக்கணும் ஆனால், ஓகேவா? இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். புளி கரைசல் ஓரம் பாரெல்லாம் கழுவி விட்டு உப்பு போட்டுடலாம். குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுட்டு ஓரம் பாரத்தை அப்படி கழுவி விட்டு சட்டியில் வைக்கும்போது நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகுது, சுவையும் கூடுதலாக இருக்குது. இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். ஓரம் பாரெல்லாம் பண்ணியாச்சு. நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம். கீழே சமைக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து வேலை முடிஞ்சிடும். ஹீட்டை வந்து நல்லா உள்வாங்கிக்கும் இது. நல்லா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா நுர கட்டி கொதிச்சு வருது. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுன்னா சூப்பராக ரெடி ஆயிடும். குழம்பு நல்லா சுண்டி தலை தலைன்னு வந்துடுச்சு. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பண்ண போகிறோம். வத்த குழம்பு மாதிரி இருக்கிறதுக்கு வடகம் தாளித்து கொட்ட போகிறோம், அவ்வளோதான். இது வந்து வடை சுட்ட எண்ணெய், அதனால கொஞ்சம் அப்படி இருக்குது. காஞ்ச உடனே வடகத்தை தாளித்து கொட்டினோன்னா வத்த குழம்பு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? கருவேப்பிலையும் சேர்த்து போட்டால் மணமாக இருக்கும். தாளித்து கொட்டியாச்சு. இதை நம்ம அப்புறமா கலரி விட்டுருவோம். சூப்பரான காரக்குழம்பு தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஈஸியாக வச்சிடலாம், டக்குன்னு வச்சிடலாம். புளிப்பு கம்மியாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணு, கிளிக் ஃபோட்டோ.
அவ்வளோதான் மக்களே, நம்ம ஸ்டைலில் காரக்குழம்பு சீக்கிரமாக சட்டு சட்டுன்னு வச்சிடலாம். நம்ம ஜாலியாக ரிலாக்ஸாக பேசிக்கிட்டே சமைக்கிறதுனால கொஞ்சம் நேரம் போகிற மாதிரி தான் இருக்கும். தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வத்த குழம்பு வைக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த தாளிப்பை செஞ்சிட்டோம்னா வத்த குழம்பு தான்.
இதுதான் இப்போ நான் சாதத்துக்கு போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸுக்கு வைக்க போகிறேன். வத்த குழம்பு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நம்ம வத்த குழம்பு வைக்க முடியாத நாட்களில் இந்த மாதிரி நல்லா பூண்டு போட்டு வச்சோம்னா லாஸ்ட்டாக நம்ம அந்த வடகத்தை தாளித்து கொட்டினோன்னா சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம எவ்வளோ அழகாக இருக்குல்ல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.